நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம மனோ இருக்காங்கல்ல, மனோ வந்து நம்ம இந்து வந்து அந்த வீட்டுக்குள்ளேயே வராத மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது என்ன பண்ணாங்க எது பண்ணாங்கன்னு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அந்த பொய்யான போலியை பூசாரியை வராங்கல்ல, அவங்க வந்து மந்திரம் சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நீலி சூலி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வேலைக்காரி வந்து மனோவோட ரூமுக்கு போகிறாங்க. போனோடனே அவங்க வந்து சொல்கிறாங்க, அம்மா பேய் விரட்டுறவங்க வந்துட்டாங்கம்மா, கொஞ்சம் வீட்டுக்குள்ளே இருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் இந்த ரூமுக்குள்ளே இருக்கேன், நீ வெளியில் போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்து சொல்லு, முடிஞ்ச பிறகு என்னை வந்து கூப்பிடு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரி வெளியில் வராங்க. இவங்க வந்து ஆட்டையை போட வந்தவங்க தானே, உடனே வந்து அங்கே இங்கே சுற்றி சுற்றி பார்க்காங்க. போய் ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு பூசாரி வந்து அங்கே இருக்கிற பிஸ்கட் பாக்கெட் எடுக்காரு. என்ன இது எடுக்கிறீங்க அப்படின்னு இன்னொரு பூசாரி கேட்காரு. இந்த வயிற்றுக்கு தானே எல்லாம் உழைக்கிறோம், அதான் அந்த பிஸ்கட் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கட் எடுத்து வச்சுக்கிறாங்க. அடுத்து அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி பார்க்காங்க. ஒரு ரூமில் வந்து நெக்லஸ் எல்லாமே இருக்குது. அந்த நெக்லஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பைக்கு கொண்டு வந்த கட்டை பைக்குள்ள எல்லாத்தையுமே போட்டுட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்ப மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம கவின் வந்து வந்துடுறாரு. கவின் வந்த உடனேயும் இல்லைங்க என்னது எடுத்து பைக்குள்ளே வச்சிங்க காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நாங்கள் ஒன்றும் எடுக்கலையே அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த பூசாரிங்க சொல்கிறாங்க. உடனே கவின் வந்து சொல்கிறாங்க, நான் பார்த்தேன் அந்த பைக்குள்ளே ஏதோ எடுத்து வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கவின் இருங்க நான் போய் அப்பாவை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு மாடிக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. உடனே கவினை போய் பிடிச்சி இழுத்துட்டு வந்து கீழே அடித்து போட்டுறாங்க. அவர் மயங்கிடுறாரு. மயங்கின உடனே கவினை தாண்டிட்டு வா ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கிட்ட வந்து கிளம்ப மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா பின்னாடி ஒரு யாரோ அவங்கள பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்குது. உடனே ஒரு பூசாரி வந்து சொல்கிறாரு, டேய் விட்றா கிளம்போண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நானும் அவங்கள பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தான் எங்களை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க போவோம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. டேய் நான் உன்னை பிடிக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்க்காங்க. பின்னாடி வந்து இந்து வந்து ரெண்டு பேர்த்தையும் இழுத்து இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கண்ணுக்கு வந்து இந்து தெரியலை. உடனே வந்து இந்து, ஏய் யாரோ நம்ம இருக்காங்களா, உண்மையாக இந்த வீட்டில் பேய் இருக்குடா, வாடா ஓடுறா ஓடுறான்னு சொல்கிறாங்க. அவங்களால ஓடவே முடியல. இந்து பிடிச்சி அடி ரெண்டு பேர்த்தையும் அடி வெளு வெளுன்னு வெளுத்து குளிப்பாட்டி விட்டுறாங்க. குளிப்பாட்டி விட்டோடனே, டேய் அந்த நகையை வச்சாதான்டா விடுவாங்க போல, நகையை வச்சிருவோண்டா வச்சிருவோண்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விறுவிறுன்னு போய் அந்த ரூமுக்குள்ளே போய் எடுத்த இடத்தையே அந்த நகையை வச்சுட்டு திரு திருன்னு ஓடிடுறாங்க. டக்குன்னு அந்த குழந்தைக்கு வேறு நம்ம வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுறாங்க. உடனே கவின் வந்து எந்திரிச்சிடுறாரு. எந்திரிச்சு விறுவிறுன்னு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவின் வந்து மேலே ரூமுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து நம்ம இந்து இருக்காங்களா, இந்து வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு அந்த வீட்டு வேலைக்காரி தீபா இருக்காங்களா, அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி யாரையுமே என்னால் தொட முடியல, எதுவுமே செய்ய முடியல, ஆனால் என்னோடய குழந்தைய வந்து காப்பாற்றன்னு சொன்ன உடனே டக்குன்னு அந்த ரவுடியெல்லாம் அடித்து போட்டேன், ஆசாரியை இவங்க ரவுடியெல்லாம் அடித்தேன், அடுத்து இந்த பூசாரியெல்லாம் அடித்தேன், அது மட்டும் எப்படின்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அது வந்து உங்கள் குழந்தை மேலே உள்ள பாசம் வேண்டாம், அதனால அப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா அவன் மனோவுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிச்சு. சரி வீட்டில் ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்குது, அதை வந்து வெளியில் அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான பூசாரியை போய் பார்க்க போகிறாங்க. அவர் வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு சொல்கிறாரு, அம்மா உங்கள் வீட்டில் யாரோ இறந்தவங்களோட ஆன்மா தாம்மா அந்த வீட்டை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அந்த ஆன்மா வந்து நீங்கள் தான் அந்த ஆன்மாவை வந்து கொன்றிருக்கீங்க, அது வந்து அந்த ஆன்மாவுக்கு வந்து தெரியாது நீங்கள் தான் கொன்னீங்கன்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் சாமி, இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்காங்க. அந்த ஆன்மாவுக்கு தெரியாத வரைக்கும் சந்தோஷம், ஆனால் சப்போஸ் நீங்கள் தான் கொலை பண்ணீங்கன்னு அந்த ஆன்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா உங்களை சும்மா விடாது, உங்களோட ஆயுள் காலத்தையே குறைச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காக பரிகாரம் கொடுங்க சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருக்குமா ஒரு பரிகாரம் இருக்குது, இன்றைக்கி நைட்டு சந்தன கிரகணம், நாளைக்கு நைட்டு வரைக்கும் அது வந்து இருக்குது, அதனால் நான் வந்து உங்களுக்கு ஒரு மந்திரிச்சு, அதாவது சாமிகிட்ட வந்து பூஜை பண்ணுன ஒரு சந்தனத்தை தாரேன், அதை கொண்டு போய் வீட்டுக்கு வெளியில் வச்சுருங்க. ஒரு பெரிய சட்டியில் சென்டரில் ஓட்டை போட்டுருங்க. அந்த சட்டியில் தண்ணி நிரப்பிடுங்க. ஒவ்வொரு சொட்டாக தான் தண்ணி வரணும். அந்த தண்ணி வந்து அந்த சந்தனத்தில் விழுகணும். சந்தனம் கொஞ்சம் கொஞ்சமாக கரையும் ஒரு நாளாக. அது கரைஞ்சி முடிகிறதுக்குள்ளே எல்லாமே நடந்துடும். அந்த அமானுஷ சக்தி வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வரவே வராது. அடுத்து அதே சமயம் அந்த அந்த அமானுஷ சக்தியோட ரத்த சொந்தம் ஏதாவது ஒன்று இருந்து அது வந்து அந்த தண்ணி ஏதாவது கலைச்சிருச்சுன்னா அவ்வளோதான், ஒன்றுமே செய்ய முடியாது. அடுத்து உங்களோட ஆயுள் காலத்தை யாராலையும் காப்பாற்ற முடியாதுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி ஐயா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அந்த சந்தனத்தை வாங்கிட்டு வராங்க. வந்தவொடனே அந்த வேலைக்காரியை கூப்பிட்டு, இந்த இடத்துல தான் இருக்கணும், இந்த சந்தனம் வந்து கரையணும், கண்டிப்பாக வந்து இதை யாருமே டச் பண்ணக்கூடாது, அதான் உன்னோட வேலை. நீ வந்து என்ன பண்ணுறன்னா அந்த சில்வண்டுகள் எதுவுமே இந்த பக்கம் வராத மாதிரி நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நான் சொல்கிறத கேட்க மாட்டாங்க, இருந்தாலும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பார்த்துக்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த வேலைக்காரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுவேன் எனக்கு தெரியாது, நீ வந்து ஒரு நாள் ஃபுல்லாக வந்து அவங்கள பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் முயற்சி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவர் இருக்கார்ல, எழில் வந்து தண்ணி குடிக்க வராரு. தண்ணி குடிக்க வந்தோடனே அவருக்கு வந்து இந்து நினப்பு வந்துடுது. இந்து நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பக்கத்தில் தானே இந்து இருக்காங்க. இந்து போய் வந்து கட்டி பிடிச்சாங்க. கட்டி பிடிச்ச உடனேயும் நம்ம எழிலுக்கு வந்து ஒரு ஃபீல் ஆகுது. ஐயோ இந்து நம்மளை கட்டி பிடிக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்து இந்து நீ பக்கத்தில் தானே இருக்க, உண்மையை சொல்லு, எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, நீ இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இந்து சொல்கிறாங்க, ஆமாங்க நான் உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன், பக்கத்தில் தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் அது வந்து எழிலுக்கு கேட்கவே இல்லை. நீ இங்கே தான் இருக்க, இங்கே தான் இருக்கேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியில் ஓடி வந்து அந்த இடத்துல வெளியில் உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாரு. அவரை பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க நம்ம இந்து. இனிமேல் என்ன ஆனாலும் பரவாயில்ல, யார் கண்ணுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து இந்த வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்து வந்து முடிவெடுக்காங்க. அழுது முடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து எழில் வந்து ரூமுக்குள்ளே போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து அதுக்குள்ளே மனோ வராங்க. என்ன எழில் இப்படி நனைஞ்சிருக்க மழையில், வெளியில் என்ன செஞ்ச அப்படிங்கிறக்காங்க. எனக்கு வந்து மனசு சரியில்லை, நான் வந்து ரூமில் போய் தூங்க போகிறேன், என்னை தனியாக இருக்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எழில் வந்து போயிடுறாங்க. அதுக்கடுத்து பின்னாடி இந்து வராங்க. நான் உங்களை விட்டு எங்கேயுமே பிரிஞ்சு போக மாட்டேன், நான் அந்த வீட்டில் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி எழில் வர மாதிரி சாரி இந்து வர்ற மாதிரி காட்டுறாங்க. இந்து கரெக்டாக வீட்டு வாசப்படியில் கால் எடுத்து வைக்காங்க. டக்குன்னு ஏதோ ஒரு சக்தி தடுக்கிற மாதிரி காட்டுது. ஐயோ என்னாச்சு, என்னால் இந்த வீட்டுக்குள்ளே போக முடியலையே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட போனேன், இப்போ எதுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே நுழைய நுழைய பார்க்காங்க. அவங்களால நுழையவே முடியல. அப்படியே ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.